நேர்களுக்கு வணக்கம். மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். ரஃபாவில் இஸ்ரேலிய படையெடுப்புக்கான திகதி நிர்ணயம், நெதன்யாகு எச்சரிக்கை. தெற்கு காசா நகரமான ரஃபாவிலிருந்து நூறாயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்களை வெளியேற்றுவதற்கு தயார்படுத்துவதற்காக இஸ்ரேல் 40,000 கூடாரங்களை வழங்குவதாக இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். எகிப்திய எல்லையில் அமைந்துள்ள ரஃபாவில் இஸ்ரேலிய படையெடுப்புக்கான திகதி நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். காசாவில் ஹமாஸின் கடைசி பெரிய கோட்டை ரஃபா என்று இஸ்ரேலிய இராணுவத்தினர் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் மீது ஏற்றுமதி கட்டுப்பாடுகளை விதித்த துருக்கி. காசாவில் போர் நிறுத்தம் அறிவிக்கப்படும் வரை 54 வகையான பொருட்களை இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்வதற்கு கட்டுப்பாடுகளை விதிக்கும் என்று துருக்கி அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கைகள் உடனடியாக அமுலுக்கு வரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கட்டுப்பாடுகளில் இரும்பு மற்றும் எஃகு பொருட்கள் மற்றும் கட்டுமான உபகரணங்கள் உள்ளிட்டவை அடங்கும் என்றும் அறிவித்துள்ளது. ஜெர்மனியின் வெளியுறவு கொள்கையின் மையத்தில் இஸ்ரேலின் பாதுகாப்பு ஜெர்மனி சூளுரை. ஜெர்மனியின் வெளியுறவு கொள்கையின் மையத்தில் இஸ்ரேலின் பாதுகாப்பு இருப்பதற்கு எங்கள் வரலாறு தான் காரணம் என்று ஜெர்மனியின் பிரதிநிதி ஹெக்கில் உள்ள ஒரு சர்வதேச நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். ஜெர்மனி இஸ்ரேலுக்கு ஆதரவை வழங்கியது. ஆயுதங்கள் மற்றும் பிற இராணுவ உபகரணங்களின் ஏற்றுமதி உட்பட இந்த விநியோகங்களின் தரம் மற்றும் நோக்கங்கள் நிக்கரகுவாவால் மிகவும் சிதைக்கப்பட்டுள்ளதாக ஜெர்மன் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் தொடர்பில் ஜெர்மனுக்கு எதிராக நிக்கரகுவா வழக்கு தொடர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைனின் முக்கிய இலக்குகளை இலக்கு வைத்து ரஷ்யா உக்கிர தாக்குதல், பல கட்டமைப்புகளும் நிர்மூலம். உக்ரைனின் பல்வேறு பகுதிகளிலும் ரஷ்ய தாக்குதல்களில் 5 பேர் கொல்லப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தெற்கு நகரமான சபோரிஜியாவில் ஏவுகணை தாக்குதலில் 3 பேர் கொல்லப்பட்டார்கள் என்றும் குறைந்தது 8 பேர் காயமடைந்தார்கள் என்றும் பிராந்திய ஆளுநர் இவான் ஃபெடோரோவ் கூறியுள்ளார். வடக்கு ஸ்மி பிராந்தியத்தில் உள்ள பிலோபிலியா நகரத்தில் நடந்த தாக்குதலில் ஒரு பெண் கொல்லப்பட்டதுடன் 3 பேர் காயமடைந்துள்ளனர். ரஷ்ய தாக்குதலில் ஒருவர் கொல்லப்பட்டதாகவும் 10 பேர் காயமடைந்ததாகவும் பல குடியிருப்புகளும் சேதமடைந்ததாகவும் மத்திய போல்டோவா பிராந்தியத்தின் ஆளுநர் தெரிவித்துள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் டேவிட் கேமரூன் இடையே முக்கிய சந்திப்பு. அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடன் பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர் டேவிட் கேமரூன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். உக்ரைனுக்கான ஆதரவை திரட்டுவதற்கும் காங்கிரஸில் ஒரு புதிய உதவி பொதியினை முன்னெடுப்பதற்கும் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. உக்ரைன் மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளில் போர் தீவிரமடைந்துள்ள நிலையில் இருவருக்கும் இடையிலான சந்திப்பு முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது.
சபோரிஜியா அணுமின் நிலையம் மீதான தாக்குதல் விரைவில் ஐநா அணுசக்தி கண்காணிப்பு குழுவின் கூட்டம். உக்ரைனில் ரஷ்யாவின் கட்டுப்பாட்டில் உள்ள சபோரிஜியா அணுமின் நிலையம் மீதான தாக்குதல்கள் குறித்து விவாதிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவால் அழைக்கப்பட்ட ஐநா அணுசக்தி கண்காணிப்பு குழுவின் 35 நாடுகளின் கவர்னர்கள் குழுவின் கூட்டம் எதிர்வரும் வியாழன் நடைபெறவுள்ளதாக 3 தூதர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சந்திப்புக்கான திகதியினை சர்வதேச அணுசக்தி முகமை இன்னும் அறிவிக்கவில்லை. குழுவின் விதிகள் ரஷ்யா உட்பட எந்த நாடும் கூட்டத்தை அழைக்கலாம் என்று கூறுகிறது. பிரான்சில் வன்முறையால் கொல்லப்பட்ட கல்லூரி மாணவனுக்கு இறுதி அஞ்சலி. பிரான்ஸ் எசோன் மாவட்டத்தில் உள்ள வித்ரி ஜதியோனில் வன்முறையால் கொல்லப்பட்ட சம்சுதீன் எனும் 15 வயது சிறுவனின் இறுதி யாத்திரை நடைபெறுகிறது. இந்த இளைஞனுக்கான அமைதி ஊர்வலம் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நடைபெறும் என்று இப்பகுதியின் மாநகர சபை முதல்வர் தெரிவித்துள்ளார். சம்சுதீன் கல்லூரி மூன்றலில் பலரால் தாக்கப்பட்டு படுகாயமடைந்த நிலையில் மறுநாள் உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானிய சுற்றுலா பயணிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஸ்பெயின் நாட்டுக்கு பயணிக்க விரும்பும் சுற்றுலா பயணிகளுக்கு இரத்த மழை தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஸ்பெயின் நாட்டுக்கு பயணிக்க விரும்பும் சுற்றுலா பயணிகள் இரத்த மழை எனும் இயற்கை நிகழ்வை எதிர்கொள்ள நேரிடலாம். அந்நிகழ்வின் காரணமாக வெளிச்சம் போதாமையால் விமானங்கள் ரத்து செய்யப்படலாம் அல்லது தாமதமாக்கலாம் என்று பிரித்தானிய வெளியுறவு அலுவலகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மனித உரிமைகள் நீதிமன்றத்தில் சுவிட்சர்லாந்து பெண்களுக்கு கிடைத்த வெற்றி. தனிப்பட்ட மற்றும் குடும்ப வாழ்க்கைக்கான மனித உரிமையினை சுவிஸ் அரசாங்கம் மீறியுள்ளது என்று நீதிமன்ற தலைவர் ஜோப்ரா ஓலீரி கூறியுள்ளார். காலநிலை மாற்றத்தை சமாளிக்க போதுமான உள்நாட்டு கொள்கைகளை வகுக்க தவறிய நிலையில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. 2000க்கும் மேற்பட்ட பெண்களால் கொண்டு வரப்பட்ட இந்த வழக்கில் ஐரோப்பிய நீதிமன்றத்தின் தீர்ப்பு ஐரோப்பா மற்றும் அதற்கு அப்பால் ஒரு சிற்றலை விளைவினை ஏற்படுத்தக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் மதிய நேரத்திற்கான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் இரவு நேர செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.